இவர் ஒரு மாலுக்கு வெளியில செக்யூரிட்டியா வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு இருக்காரு. வீட்ல இருந்து அர்ஜென்டா எமர்ஜென்சின்னு கால் வந்தனால பேசிட்டு இருக்காரு. ஆனா அந்த நேரம் பார்த்து அந்த மாலுக்கு வந்த கஸ்டமர் அந்த மாலுக்கு வெளியிலேயே காரை பார்க் பண்ணிடுறாங்க. இவர் போன் பேசிட்டு இருந்தனால இவரால கவனிக்க முடியல. அதனால அந்த கார்காரவங்கள்ட்ட போய் ஓரமா பார்க் பண்ணுங்கன்னு சொல்றாரு. நான் காரை ஓட்டிட்டு வந்தப்ப நீ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு இவரை தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சிடுறான். இவனுக்கு கோவம் வந்து வந்த கஸ்டமரை அடிச்சிடுறாரு. அதனால மாலோட மேனேஜரும் வெளியில வந்து நீ கஸ்டமர் மேல கை வச்சனால இவரை வேலையை விட்டு நிறுத்திடுறாங்க. இவரும் ரொம்ப சோகமா அடுத்து எந்த வேலைக்கு போறதுன்னு வீட்லயே உட்கார்ந்து இருக்காரு. வீட்லயே இருந்தா போர் அடிக்கும்னு சைக்கிள் எடுத்துட்டு வெளியில போறப்ப ரோட்டு ஓரமா சின்ன சின்னதா கடை போட்டிருக்கிறத இவரு பாக்குறாரு. அதை இவருக்கு பார்த்ததுமே இவருக்கு ஒரு ஐடியா வருது. வேகமா இவர் வீட்டுல இருக்கிற அந்த தோப்புக்கு போய் அந்த வாழைக்காயை அறுத்து அவர் தோட்டத்திலே இருக்கிற கொஞ்சம் கீரையனா பறிச்சுட்டு அவர் சைக்கிளை எடுத்துட்டு போய் அந்த ரோட்லயே எல்லாத்தையுமே சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இவர் கொண்டு வந்த எல்லா பொருளும் கொஞ்ச நேரத்துல காலியானாலும் இவருக்கு சரியான லாபம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால வீட்டுல உட்கார்ந்து டீ குடிச்சுட்டே யோசிச்சுட்டு இருக்கும் போது அவங்க மனைவி போட்டு கொடுத்த அந்த ஏலக்காய் டீ ரொம்ப சுவையா இருக்கு. அதனால நம்ம டீ கடை வைக்கலாமேன்னு டீ கடையே வச்சிடுறாரு. இவரோட டீ ரொம்ப நல்லா இருக்கிறனால அந்த ஊர் மக்கள் எல்லாருமே இவர்கிட்ட வந்து தான் டீயை குடிக்கிறாங்க. இவரோட டீ ரொம்ப நல்லா இருக்கிறனால இவரோட கடையை யூடியூப் சேனல்ல போட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சின்னதா ஆரம்பிச்ச இந்த டீ கடை ஒரு மிகப்பெரிய பேக்கரியா ஓபன் பண்ணி ஒரு பெரிய பிசினஸ் மேனா மாறிடுறாரு. உங்களுக்கும் பிசினஸ் பண்ணுங்கிற ஒரு ஆசை இருந்துச்சுன்னா அது என்னங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.